வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TNPSCயில் அப்டேட் பண்ணியிருக்கிற புது Group 4 syllabus படி நம்ம சேனலில் ஃப்ரீயாக கிளாஸஸும் டெஸ்ட் சீரிஸும் கண்டக்ட் பண்ணிட்டு வரோம். இன்றைக்கி நம்ம கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம்னா செயப்பாட்டு வினை. ஓகேங்களா? இது அலகு 3 சிலபஸ், புது சிலபஸ் எடுத்தோம்னா அலகு 3 எழுதும் திறனில் ஃபஸ்ட்டு சப்டாப்பிக்கில் தான் இந்த செயப்பாட்டு வினை வருது. ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல், செய்வினை, தன்வினை, பிறவினை, ஒருமை பன்மை, பிழையறிந்த சரியான தொடர் அறிதல், இது எல்லாத்துக்கும் வீடியோ போட்டோம். இன்னும் தொடர் வகைகள் மட்டும் இருக்குது. இதில் இந்த கட்டளை தொடர், உணர்ச்சி தொடர், இந்த மாதிரி சில தொடர்கள் இருக்குது. அது இன்றைக்கி நைட்டு வீடியோ வந்துடும். ஓகேங்களா? நாளைக்கு இந்த ஃபஸ்ட்டு சப்டாபிக், ஓகேங்களா, ஃபுல்லுத்துக்கும் நாளைக்கு டெஸ்ட் இருக்குது. நாளை ஞாயிற்றுக்கிழமை வாரம் வாரம் நம்ம டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணிக்கிட்டு வரோம். ஃப்ரீ டெஸ்ட்டு தான், யார் வேணாலும் எழுதலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நாளைக்கு நல்லபடியாக டெஸ்ட் எழுதுங்க. ஓகேங்களா? இதுக்கான எல்லா வீடியோஸும் இன்றைக்கி நைட்டுக்குள்ளே வந்துடும். ஓகேங்களா? இன்னும் இந்த தொடர் வகைகள் மட்டும்தான் இருக்குது. இதுக்கான வீடியோ முடிஞ்ச அளவுக்கு நைட்டே வந்துடும். ஓகேங்களா? அடுத்ததாக இப்போ நம்ம டாபிக்குள்ளே போயிடலாம். நம்ம என்ன பார்க்க போகிறோம்? செயப்பாட்டு வினை. செயப்பாட்டு வினை ஆல்ரெடி நம்ம தன்வினை பார்த்துருக்கோம், பிறவினை பார்த்துருக்கோம், செய்வினை பார்த்துருக்கோம். ஓகேங்களா? இப்போ பார்க்க போகிறது செயப்பாட்டு வினை. ஓகேங்களா? அது என்ன சார் செயப்பாட்டு வினை? ஓகேங்களா? செய்வினைக்கு வரும். இந்த தன்வினை பிறவினையை இப்போதைக்கு வேண்டாம், செய்வினைக்கு வரும். செய்வினைனா என்ன? எழுவாயை முதன்மைப்படுத்தி வரும். லாஸ்டில் ஒரு வினையோடு முடியும். ஓகேங்களா? அப்படி முடிஞ்சால் அது செய்வினை தொடர். எக்ஸாம்பிள் கவிதா, இந்த ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். கவிதா உரை படித்தாள். ஓகேங்களா? கவிதா உரை படித்தாள், இது என்ன தொடர்? செய்வினை தொடர். ஏன்னா கவிதான்றவங்க என்ன பண்ணுறாங்க? உரையை படிக்கிறாங்க. இதில் கவிதா என்பது என்னன்னா எழுவாய். ஓகேங்களா? எல்லாருக்கும் தெரியும் கவிதா என்பது பெயர். ஓகேங்களா? ஒரு பெயர் வருது. அப்போது இந்த சொற்றொடரே எப்படின்னா கவிதாவை முதன்மைப்படுத்தி தான் வருது. கவிதான்ற பேர் தான் முதல்ல வருது. அப்போது எழுவாய். ஓகேங்களா? இடையில வர உரை என்னன்னு சொல்லலான்னு பார்த்தோன்னா செய்யப்படு பொருள். உங்களுக்கு எழுவாய்னா என்ன, செய்யப்படு பொருள்னா என்ன, பயனிலைனா என்ன அப்படின்னு தெரியணும்னா தன்வினைக்கு நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸ்டார்டிங் இந்த தொடர் வகைகளில் தன்வினைக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவை பாருங்கள். நான் அதில் டீட்டெயில்டாக எழுவாய்னா என்ன, செய்யப்படு பொருள்னா என்ன, பயனிலைனா என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இப்போது இந்த சொற்றொடர் எடுத்துப்போம். இதில் கவிதா என்பது எழுவாய், உரை என்பது செய்யப்படு பொருள், பயனிலை என்பது படித்தால். ஓகேங்களா? இந்த சென்டென்ஸ் அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் யாரை முதன்மைப்படுத்தி வருது? எழுவாயை முதன்மைப்படுத்தி வருது. இடை லாஸ்டில் பார்த்தோம்னா ஒரு வினையில் படிக்கிறதுன்றது ஒரு வினை. ஓகேங்களா? படித்தால் என்பது ஒரு வினை, வினையோடு முடியுது. இப்படி முடிஞ்சால் இதை செய்வினைன்னு சொல்லுவோம். அதுவே இதே சென்டென்ஸு நான் என்ன பண்ண போகிறேன்? உரை கவிதாவால் படிக்கப்பட்டது.
ஓகேங்களா? படிக்கப்பட்டது இப்படி எழுதிட்டேன் பாருங்கள். இதே மீனிங் தான். கவிதா உரை படித்தால் அதுவும் சேம் மீனிங் தான். உரை கவிதாவால் படிக்கப்பட்டது இதுவும் சேம் மீனிங். ரெண்டும் ஒரே மீனிங் தான். ஆனால் என்ன மாறி இருக்கு பாருங்கள். இங்கே செய்யப்படு பொருளான உரை வந்து முன்னாடி வந்திருக்கு. இப்படி செய்யப்படு பொருளான உரை, ஓகேங்களா, செய்யப்படு பொருளை முதன்மைப்படுத்தி வர தொடரை தான் என்ன சொல்லணும்னா செயப்பாட்டு வினை தொடர். ஓகேங்களா? அதாவது ஒரு எழுவாய், ஒரு கேரக்டர், ஒரு சப்ஜெக்டை முதன்மைப்படுத்தி வந்தால் அது செய்வினை. ஓகேங்களா? அந்த செயப்படு பொருளை முதன்மைப்படுத்தி வந்தால் அது செயப்பாட்டு வினை. ஓகேங்களா? பாருங்கள், உரை கவிதான்றது எழுவாய். ஓகேங்களா? ஆனால் எழுவாய் என்ன ஆயிடுச்சு? பின்னாடி வந்துடுச்சு. செயப்படு பொருளான உரை வந்து முன்னாடி வந்துடுச்சு. இப்படி செயப்படு பொருளை முதன்மைப்படுத்தி வர்றது செயப்பாட்டு வினை தொடர். ஓகேங்களா? இதை மட்டும் வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியுமானா இல்லை. ஓகேங்களா? வேறு சில துணை வினைகள்லாம் இருக்குது. ஓகேங்களா? அதெல்லாம் வச்சும் நம்ம கண்டுபிடிக்கலாம். அது எப்படி அப்படின்னு பார்த்தோன்னா பாருங்கள், செயப்பாட்டு வினையை வேறு என்னென்ன வச்சுலாம் கண்டுபிடிக்கலாம். படு பட்டது, அந்த தொடரில் படு பட்டது அப்படின்னு வந்தால் அது செயப்பாட்டு வினை தொடர். அடுத்ததாக பெரு பெற்றது, ஓகேங்களா? அடுத்ததாக ஆயிற்று, அடுத்ததாக போயிற்று, அடுத்ததாக போனது. இதெல்லாம் ஒரு தொடரில் இருக்குமானால் அது செயப்பாட்டு வினை தொடர். படு பட்டது ஞாபகம் வச்சுக்கலாம், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். படு பட்டது, பெரு பெற்றது, ஆயிற்று, போயிற்று, போனது. இது மட்டும் இல்லாமல் வேறு என்ன இருக்குன்னு பார்த்தோன்னா உன். ஓகேங்களா? உன். ஓகேங்களா? உன் இதுவும் இருக்குது. ஓகேங்களா? படு பட்டது, பெரு பெற்றது, ஆயிற்று, போயிற்று, போனது, உன். இது எல்லாம் ஒரு தொடரில் இருந்தால் இதில் ஏதோ ஒன்று. ஓகேங்களா? படு இருக்கலாம், பட்டது இருக்கலாம், பெரு இருக்கலாம், பெற்றது இருக்கலாம், ஆயிற்று, போயிற்று, போனது, உன். இதில் எது இருந்தாலும், இதில் ஏதோ ஒன்று இருந்தால் அந்த தொடர் என்னன்னு சொல்லுவோம்னா செயப்பாட்டு வினை தொடர். ஓகேங்களா? செயப்பாட்டு வினைத்தொடர். செயப்பாட்டு வினைத்தொடர்னா என்ன? கவிதா உரை படித்தால் அப்படின்னு வந்தால் அது செய்வினை தொடர். ஏன்னா எழுவாய் கவிதான்ற சப்ஜெக்டை முதன்மைப்படுத்துது. ஆனால் செயப்பாட்டு வினைனா என்ன? செயப்படு பொருளான உரை, உரை கவிதாவால் படிக்கப்பட்டது. இதில் பாருங்கள், பட்டதுன்னு வந்திருக்கு. இதை வச்சே நம்ம இது செயப்பாட்டு வினைன்னு இதுக்கு முடிவுக்கு வந்துடலாம். பட் இருந்தாலும் ப்ரொசீஜர் படி பார்த்தோன்னா உரை என்பது செயப்படு பொருள். அப்படி உரை என்பதை முதன்மைப்படுத்தி, ஓகேங்களா, அந்த செயப்படு பொருளை முதன்மைப்படுத்தி வர்றதால இது செயப்பாட்டு வினைத்தொடர். ஓகேங்களா? கவிதா அப்படின்ற பெயர் எழுவாய் இந்த செயப்படு பொருளுக்கு அடுத்து தான் வந்திருக்கு. ஓகேங்களா? அப்படி வந்தால் அது என்ன? செயப்பாட்டு வினைத்தொடர். கிளியராக இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம புக் சோர்ஸுக்கு போகலாம். ஓகேங்களா? புக் சோர்ஸுக்கு போவோம். பாருங்கள், செய்பவரை, இது 9th book. ஓகேங்களா? 9th book, book source, 9th new book, அடுத்ததாக 10th old book. ஓகேங்களா? ரெண்டே புக் சோர்ஸ் தான், ரெண்டுமே ஃபஸ்ட்டு இயர்லேயே இருக்கும். ஓகேங்களா?
செய்பவரை முதன்மைப்படுத்தும் வினை என்ன? செய்வினை. நம்ம தேவை செயப்பாட்டு வினை. செயப்படு பொருளை முதன்மைப்படுத்தும் வினை செயப்பாட்டு வினை என நினைவில் கொள்க. ஓகேங்களா? பாருங்கள், படு என்னும் துணை வினை சொல் செயப்பாட்டு வினை தொடரில் சேர்க்கப்படுகிறது. நம்ம இங்கே பார்த்தோம்ல, இந்த படு, பட்டது, பெரு, பெற்றது இது எல்லாமே துணை வினைகள். ஓகேங்களா? இதை தான் இங்கே சொல்லியிருப்பாங்க. படு மட்டும் இதில் இருக்கும். ஓகேங்களா? பட்டது இதில் இருக்காது. நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓல்டு புக்கில் இருக்கும் இது. படு என்பதை போல உன் பெரு. ஓகேங்களா? அதே மாதிரி பெரு இருக்கும், பெற்றது இருக்காது புது புக்கில். ஓகேங்களா? இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க சைடில். அடுத்ததாக வேற என்ன? ஆயிற்று, போயிற்று, போனது முதலான துணை வினைகள் ஒரு தொடரில் இருந்தால் அது செயப்பாட்டு வினை தொடர். நீங்கள் டெஃபினேஷனாகவும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். என்ன? செயப்படு பொருளை முதன்மைப்படுத்தி வந்தால் அது என்ன தொடர்? செயப்பாட்டு வினை தொடர். துணை வினைகளாக என்னென்ன வரும்? என்னென்ன வரும்? மேலே பாருங்கள். படு, பட்டது, பெரு, பெற்றது, ஆயிற்று, போயிற்று, போனது, உன். ஓகேங்களா? இது எல்லாமே இதில் ஏதாச்சும் ஒன்று. ஓகேங்களா? இதில் ஏதாச்சும் ஒன்று ஒரு தொடரில் இருந்தாலே அது செயப்பாட்டு வினை தொடர். எக்ஸாம்பிள் பாருங்கள். கோவலன் கொலையுண்டான். கோவலன் என்ன? கொலையுண்டான். இதில் என்ன இருக்குது துணை வினையான்னு பார்த்தோன்னா உண்டான், ஜுண்டான்னு இருக்கா? அப்போ என்னன்னா உன். இந்த தொடரில் என்ன இருக்குது? கொலையுண்டான், உன்னு இருக்குங்களா? அடுத்ததாக பாருங்கள், ஓவியம் குமரனால் வரையப்பட்டது. இதில் பாருங்கள், ஓவியம் என்பது என்ன? செயப்படு பொருள். குமரன் என்பது தான் எழுவாய். ஓகேங்களா? ஒரு பெயர், யாரோ ஒரு கேரக்டர், அந்த கேரக்டரை தான் என்னன்னு சொல்லுவோம்? எழுவாய்னு சொல்லுவோம். அப்படி கேரக்டரை பின்னாடி வந்திருக்கு, அவர் செஞ்ச வேலை. ஓகேங்களா? ஓவியம் செயப்படு பொருள். ஓகேங்களா? அந்த செயப்படு பொருள் ஆனால் ஓவியம் முதன்மையாக வந்திருக்கு. அப்படி வந்தால் அது என்ன? செயப்பாட்டு வினை தொடர். இப்படியும் நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்படி இல்லைனா, ஓகேங்களா, அப்படி இல்லைன்னா பட்டது. என்ன பட்டது? நம்ம சொல்லியிருந்தோம்ல, படு பட்டது. ஓகேங்களா? இந்த பட்டது பட்டதுன்னு வந்திருக்கு. அப்போ இது செயப்பாட்டு வினை. அடுத்து பாருங்க, வீடு கட்டி ஆயிற்று. என்ன வரும்? ஆயிற்று. இந்த ஆயிற்று. அடுத்து பாருங்க, சட்டி உடைந்து போயிற்று. என்ன? போயிற்று. ஓகேங்களா? அடுத்ததா பணம் காணாமல் போனது. போனது, ஆயிற்று, போயிற்று, போனது. ஓகேங்களா? இது எல்லாம் வந்தால் என்ன? செயப்பாட்டு வினைத்தொடர். அடுத்ததாக இங்கே பாருங்க, தோசை வைக்கப்பட்டது. இதில் பட்டது. அப்படி என்ன? பட்டதுன்னு வந்தால் என்ன? செயப்பாட்டு வினைத்தொடர். பாட்டு அவனால் பாடப்பட்டது. அதுலேயும் பட்டது வந்திருக்கு. பட்டது வந்தாலும் என்ன? செயப்பாட்டு வினைத்தொடர். ஓகேங்களா? இவ்வளோதான் கான்செப்ட். படு, பட்டது, பெரு, பெற்றது, ஆயிற்று, போயிற்று, போனது, உன். ஓகேங்களா? இந்த துணை வினைகள்லாம் வந்தால் அது செயப்பாட்டு வினைத்தொடராக இருக்கும். ஓகேங்களா? இதில் எக்ஸாம்பிள் பாருங்கள், உரை கவிதாவால் படிக்கப்பட்டது. நம்ம பார்த்த அதே எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள், கவிதா உரை படித்தால் அப்படின்னா என்ன? செய்வினை தொடர். இதில் கவிதா அப்படின்ற எழுவாய் முதன்மைப்படுத்தி வந்திருக்கு, அதனால் அது செய்வினை. அதுவே செயப்படு பொருளான உரையை முதன்மைப்படுத்தி வந்ததால் இது செயப்பாட்டு வினை தொடர். ஓகேங்களா? அவ்வளோதான் கான்செப்டே, அவ்வளோதான். ஓகேங்களா? சிம்பிள், ரொம்ப ரொம்ப சிம்பிளான கான்செப்ட். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, இதுக்கு முன்னாடி நம்ம செய்வினை தொடரில் பார்த்துருப்போம். அந்த செய்வினை தொடரில் இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ வந்து மறைஞ்சு வந்திருக்கும். ஓகேங்களா? ஐ வந்து மறைஞ்சு வந்திருக்கும். பாருங்க, கவிதா உரை படித்தாலுக்கு பதில் என்ன வரணும்? உரையை படித்தால். ஓகேங்களா? மறைஞ்சு வரும். சில தொடர்களில் வெளிப்படையாகவும் வரும். ஓகேங்களா? அப்போது ஐ என்ற வேற்றுமை உருபு எந்த தொடர் வகையில் வரும்னு பார்த்தோன்னா செய்வினை தொடரில் வரும். ஓகேங்களா? ஐ என்ற வேற்றுமை உருபு மறைந்தும் மறையாமலும் வர தொடர் எதுனா செய்வினை தொடர். அதே மாதிரி செயபாட்டு வினை தொடரில் ஆள். ஓகேங்களா? என்னென்னா ஆள் என்ற வேற்றுமை உருபு. ஓகேங்களா? ஐ ஆள் கூ இன் அது கண்விழின்னு சொல்லுவாங்களா வேற்றுமை உருபுல. அதில் மூன்றாம் வேற்றுமை உருபான இதில் கொடுத்துருப்பாங்க. மூன்றாம் வேற்றுமை உருபான ஆள். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், உரை கவிதாவால் ஆள் முடியுதுங்களா? அப்போ மூன்றாம் வேற்றுமை உருபான ஆள் வந்தால் என்ன தொடர்? அது செயபாட்டு வினை தொடர். இப்படியும் நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்போ பாருங்கள், எப்படி எப்படி செயபாட்டு வினை கண்டுபிடிக்கலாம். செயல்படு பொருளை முதன்மைப்படுத்தி வந்தால் அது செயபாட்டு வினை. ஓகேங்களா? First point. ரெண்டாவது பாயிண்ட், ஆயிற்று போயிற்று போனது படு பட்டது பெரு பெற்றது உன். ஓகேங்களா? இந்த துணை வினைகள்லாம் வந்தால் அது செயபாட்டு வினை தொடர்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்ததான் மூணாவது பாயிண்ட் என்ன? இப்படி வேற்றுமை உருவான ஆள். ஓகேங்களா? ஆள் என்னும் வேற்றுமை உருபு வந்தால் அது செயபாட்டு வினை தொடர். இல்லை, மொத்தமாக மூணே கான்செப்ட் தான் செயபாட்டு வினை தொடருக்கு. ஓகேங்களா? இதை மட்டும் நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க. கொஷின் எப்படின்னா கேட்கட்டும் அவங்க. ஓகேங்களா? புத்தகத்தில் இருக்கிறதே கேட்கட்டும், இல்லாமல் வேறு எங்கேயாச்சும் டிகிரி ஸ்டாண்டர்டில் வந்து எடுத்து கேட்கட்டும். பட் இந்த கான்செப்ட் உங்களுக்கு தெரிஞ்சால் போதும், நம்மளால் எந்த கேள்வி கொடுத்தாலும் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். இப்போ இருக்கிற TNPSC syllabus, TNPSC question ஸ்டாண்டர்டை பார்த்துருப்பீங்க. குரூப் 2 ஏலேயே குரூப் 2 மெயின்ஸ் கொஷின்லேயே பார்த்துருப்பீங்க எவ்வளோ கடினமாக இருந்துச்சு கேள்வின்னு. ஓகேங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு புரிஞ்சு படிக்க ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அப்படி படித்தாதான் அவங்க எந்த கேள்வி கொடுத்தாலும் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? அடுத்ததை நம்ம பழைய புத்தகத்துக்கு வருவோம். பழைய புத்தகத்தில் 10ஆம் வகுப்பு புத்தகம், செயப்படு பொருள் வினைச்சொல்லை கொண்டு முடிவது. ஓகேங்களா? இதுவும் வினைச்சொல்லை கொண்டு தான் முடியும். ஓகேங்களா? உலக தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்கப்பட்டது. இதுக்கு முன்னாடி ஓகேங்களா செய்வினை தொடர் எதுனா குடியரசுத் தலைவர் அப்படின்றது என்னன்னா எழுவாய், உலகை தமிழ் மாநாடு அப்படின்றது செயப்படு பொருள், தொடங்கி வைத்தார் என்பது பயனிலை. ஓகேங்களா? குடியரசுத் தலைவர் உலக தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார். ஓகேங்களா? இது குடியரசுத் தலைவர் என்பது எழுவாய், எழுவாயை முதன்மைப்படுத்தி வந்தால் அது என்ன? செய்வினை தொடர். அதே சென்டென்ஸ் இங்கே மாற்றி கொடுத்துருக்காங்க பாருங்க. உலக தமிழ் மாநாடு ஃபர்ஸ்ட் வந்திருக்கு, குடியரசுத் தலைவர் பின்னாடி வந்திருக்கு. அப்போ செயப்படு பொருளான உலக தமிழ் மாநாடு என்பதை முதன்மைப்படுத்தி வந்ததால் இது செயபாட்டு வினைத்தொடர். ஓகேங்களா? அதே கான்செப்ட் தான். ஓகேங்களா? இத்தொடரில் செயப்படு பொருள் எழுவாய் பயனிலை எனும் வரிசையில் அமைந்துள்ளன. எழுவாயோடு ஆள் எனும் மூன்றாம் வேற்றுமை உருபும் உள்ளது. அப்போ எழுவாய் கூட ஆள் எனும் மூன்றாம் வேற்றுமை உருபும் வந்துள்ளது. அப்படி வந்தாலே என்ன? அது செயபாட்டு வினைத்தொடர். தொடர்களில் பயனிலையோடு படு பட்டது பெரு பெற்றது என்னும் துணை வினைகளும் ஒன்று சேர்ந்து வரும். இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு.
ஓகேங்களா? அடுத்ததாக கவர்மெண்ட் மெட்டீரியல். கவர்மெண்ட் மெட்டீரியல் எடுத்தோன்னா செயப்பாட்டு வினை, இதுலேயே அதே தான் கொடுத்துருப்பாங்க. எழுவாய் பயனிலை என்ற வரிசையில் வாக்கியம் அமைதல் செயப்பாட்டு வினை. செயப்படு பொருள் ஃபஸ்ட்டு வரும், எழுவாய் பயனிலை அப்படி அமைஞ்சால் அது செயப்பாட்டு வினை. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, எழுவாயோடு ஆள் எனும் மூன்றாம் வேற்றுமை உறுப்பும் பயனிலையோடு படுபட்டது என்ற சொற்களும் சேர்ந்து வரும். ஆனால் படுபட்டது மட்டும்தான் இல்லை, பெரு பெற்றதும் இருக்குது, ஆயிற்று போயிற்று போனது உன். ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய துணை வினைகள் இருக்குது செயப்பாட்டு வினைக்கு. ஓகேங்களா? அடுத்ததாக செய்வினை செயப்பாட்டு வினை வாக்கியம் ரெண்டுத்துக்கான டிஃப்ரென்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நம்ம ஏன் இதை செய்வினை பார்க்கும்போது பார்க்கலன்னா, நமக்கு அப்போ பார்த்துருந்தோன்னா இந்த டிஃப்ரென்ஸ் நமக்கு புரிஞ்சிருக்காது. இப்போ பார்த்தா தான், ஏன்னா செய்வினையும் பார்த்துட்டோம் செயப்பாட்டு வினையும் பார்த்துட்டோம், இப்போ பார்த்தா தான் இந்த டிஃப்ரென்ஸ் நமக்கு புரியும். பாருங்கள், மாணவர்கள் வகுப்பை தூய்மை செய்தனர். இதில் மாணவர்கள் என்பது என்ன? எழுவாய். ஓகேங்களா? வகுப்பை என்பது என்ன? செயப்படு பொருள். ஓகேங்களா? சேன்னு போகிறேன் நான் சிம்பிளாக. மாணவர்கள்னா என்ன? எழுவாய். ஓகேங்களா? வகுப்பு என்பது செயப்படு பொருள். ஓகேங்களா? தூய்மை செய்தனர் என்பது பயனிலை. ஓகேங்களா? இப்படி எழுவாய் செயப்படு பொருள் பயனிலை இப்படி வந்தால் என்னது? செய்வினை தொடர். இங்கே பாருங்க, வகுப்பு என்பது என்ன? செயப்படு பொருள். அப்போது செயப்படு பொருள் முதல்ல வந்திருக்கு. மாணவர்கள் அப்படின்றது மாணவர்களை குறிக்குதுங்களா? அது ஒரு எழுவாய். அப்போது செயப்படு பொருளை முதன்மைப்படுத்தி வந்ததால் இது செயப்பாட்டு வினை. அது மட்டும் இல்லாமல் இறுதியில் பாருங்கள், அதோட விகுதியில் என்ன வந்திருக்கு? இறுதியில் பட்டது அப்படின்னு வந்திருக்கு. இந்த மாதிரி லாஸ்ட்டில் பட்டதுன்னு வந்தாலும் பயனிலை கூட அது செயப்பாட்டு வினை. அடுத்தது பாருங்கள், ஆசிரியர் இலக்கணம் கற்பித்தார். இதில் ஆசிரியர் என்பது எழுவாய், இலக்கணம் என்பது செயப்படு பொருள், கற்பித்தார் என்பது பயனிலை. இதில் அப்படியே ஆப்போசிட்டாக பாருங்கள், செயப்படு பொருள் முதல்ல வந்திருக்கு, எழுவாயான ஆசிரியர் இடையில வந்திருக்கு, லாஸ்ட்டில் பட்டது, லாஸ்ட்டில் என்ன பட்டது அப்படின்னு வந்திருக்கு. இந்த மாதிரி படுபட்டது இதெல்லாம் வந்தால் என்ன வரும்? செயப்பாட்டு வினை. அதே மாதிரி இங்கே பாருங்கள், பாரதியார் என்றென்றும் நிலைத்து நிற்கும் இலக்கியங்களை பாடியுள்ளார். அப்போ பாருங்கள், அப்படியே இதில் மாறி வந்திருக்கு. ஓகேங்களா? லாஸ்ட்டில் பாடப்பட்டுள்ளது. ஓகேங்களா? பாடப்பட்டுள்ளது. ஓகேங்களா? இதே மாதிரி தான் எல்லா எக்ஸாம்பிளும் இருக்கும். திருக்குறள், திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். திருவள்ளுவர் என்பது எழுவாய். இதில் பாருங்கள், எழுவாய் இடையில வந்துச்சு, இயற்றப்பட்டது. நம்பி நாடகம் நடித்தான், நாடகம் நம்பியால் நடிக்கப்பட்டது. ஓகேங்களா? இந்த மாதிரி துணை லாஸ்டில் படுபட்டது, பெரு பெற்றது, இந்த மாதிரி எது வந்தாலும் அது செயப்பாட்டு வினை தான். இப்போ உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷனுக்கு போகலாம். ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஷனுக்கு போனோன்னா உங்களுக்கு கிளியர் கட்டாக இதுதான் செயப்பாட்டு வினைன்ற ஐடியா உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஷின் பாருங்கள், சரியா தவறா, கூற்று காரணம். ஓகேங்களா? கூற்று காரணத்தில் கேள்வி இப்படித்தான் இருக்கும். உன் பெரு முதலான துணை வினைகள் செயப்பாட்டு வினைகளாக அமைகின்றன.
அப்படியான்னு கேட்டால் ஆமாம், உன் பேரு தான் துணை வினைகள் நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? இது மட்டும் இல்லாமல் வேறு என்னென்ன பார்த்தோம்? படு, பட்டது, பெரு, பெற்றது, ஆயிற்று, போயிற்று, போனது. ஓகேங்களா? இதெல்லாம் என்னன்னு பார்த்தோம், துணை வினைகள்னு பார்த்தோம். அப்போது இது துணை வினைகளான்னு கேட்டால் ஆமாம். செயற்படு பொருளை முதன்மைப்படுத்தி முதன்மைப்படுத்தும் வினை செயற்பாட்டு வினை. கரெக்டு தானே? செய்பவரை எழுவாயை முதன்மைப்படுத்தினா செய்வினை, செயற்படு பொருளை முதன்மைப்படுத்தினா அது செயற்பாட்டு வினை. அப்போது கூற்று மற்றும் காரணம் ரெண்டுமே சரி. இந்த மாதிரி கூற்று காரணம் கேள்வியும் TNPSCயில் கேட்டிருக்காங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஸ்டேட்மெண்ட்டையும் கொஞ்சம் படித்து வச்சுக்கோங்க, அதுக்கான டெஃபினிஷனும் தெரிஞ்சிக்க வேண்டியது அவசியம். அடுத்தது பாருங்கள், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. செயற்பாட்டு வினை தொடர். இதில் எழுது செயற்பாட்டு வினை பார்த்தது நம்ம கண்டுபிடிச்சிடலாம். பட்டது என்ன இருக்கு? பட்டதுன்னு இருக்கு. அப்போ இது செயற்பாட்டு வினை தொடர். அடுத்த கேள்வி பார்ப்போம். தட்டி உடைந்து போயிற்று, புத்தகத்தில் பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா? ஆயிற்று, போயிற்று, போனது. இதில் போயிற்றுன்னு வந்திருக்கு. போயிற்றுன்னு வந்தாலே என்ன? செயற்பாட்டு வினை. புரியுதுங்களா? கேள்விகள் இப்படித்தான் வரும். ஓவியம் வேலனால் வரையப்பட்டது. பட்டதுன்னு வந்தாலே என்ன? செயற்பாட்டு வினைத்தொடர். ஓகேங்களா? ரொம்ப எளிமை. ஓகேங்களா? செயற்பாட்டு வினைத்தொடரை காண்க. இதில் பார்த்ததும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். பாட்டு அவளால் பாடப்பட்டது. இந்த அவள் என்பது எழுவாய், பாட்டு என்பது செயற்படு பொருள், பாடப்பட்டது என்பது பயனிலை. செயற்படு பொருளை முதன்மைப்படுத்தி வந்துள்ளதால் இது செயற்பாட்டு வினை அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லாட்டி பட்டதுன்னு வந்திருக்கு, இதை வச்சோம் இது செயற்பாட்டு வினைன்னு சொல்லலாம். அடுத்த கேள்வி பாருங்க. உரை கவிதாவால் படிக்கப்பட்டது. இதுவும் புத்தகத்தில் இருக்கிற கேள்வி தான். இது என்ன? செயற்பாட்டு வினை. ஏன்னா பட்டது அப்படின்னு வந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்ததா கோவலன் கொலையுண்டான். உன் வந்திருக்குங்களா? உன் வந்தால் என்ன? செயற்பாட்டு வினை வாக்கியம். புத்தகத்தில் இருக்கிற அதே எக்ஸாம்பிள் ஒரு 5 எக்ஸாம்பிள் இருக்குங்களா? அதை ரிப்பீட்டடாக நிறைய எக்ஸாம்ஸில் திரும்ப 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 கேட்டிருக்காங்க. அதுதான் அடுத்த கொஸ்டின் பாருங்க. செயற்பாட்டு வினை தொடராக மாற்றுக. கோவலனை வாளால் வெட்டினர். ஓகேங்களா? வெட்டினர், அது என்னவா மாறி இருக்குன்னு பாருங்க. வெட்டினான், வெட்டியது, வெட்டினான், இதே மாதிரி இருக்கு. ஆனால் இங்கே பாருங்க, வெட்டுண்டான் என்ன வந்திருக்கு? உன். ஓகேங்களா? உன் நம்ம பார்த்தோம், உன் பெரு. இதெல்லாம் வந்தாலே என்ன? செயற்பாட்டு வினை. இந்த செயற்பாட்டு வினையாக மாற்ற சொல்லியிருக்காங்க. அப்போ ஆன்சர் என்னன்னா கோவலன் வாளால் வெட்டுண்டான். ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. தேர்வு எழுதி ஆயிற்று. ஆயிற்று, போயிற்று, போனது, இதெல்லாம் வந்தால் என்ன? செயற்பாட்டு வினை. ஓகேங்களா? ரொம்ப எளிமையானது செயற்பாட்டு வினை தான். ஓகேங்களா? அந்த வேர்டு வந்தாலே போதும், நம்ம இதை என்னன்னு கண்டுபிடிச்சலாம். கோவலன் கொலையுண்டான். பாருங்கள், எத்தனை எக்ஸாம்ஸில் இந்த கொஷினே கேட்டிருக்காங்கன்னு. செயற்பாட்டு வினை வாக்கியம். இன்னொன்று நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ Group 2A mains question பேப்பரை பார்த்துருப்பீங்க, நிறைய கேள்விகள் புத்தகத்திலேருந்து வந்திருக்கு. ஆனால் ஜென்ரலாகவும் அவங்க நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. இலக்கணம்ன்றது என்னென்னா ஒரு மேக்ஸ் மாதிரி தான். ஓகேங்களா? அந்த டேட்டாவை வச்சும் கேட்கலாம், அல்லது வேறு ஏதாச்சும் வச்சும் கேட்கலாம். அவங்களுக்கு தேவை அந்த டாப்பிக்லேருந்து கேள்வி வரணும். ஸோ நம்ம புரிஞ்சு படிக்க வேண்டியது ரொம்ப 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 அவசியம்.
இல்லை கேள்விகள் எப்படி வேணாலும் வரலாம் இலக்கணன்றதுனால. ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள், சரியான இணையை தேர்ந்தெடுக்க. அவன் திருந்தினான், என்னன்னா அவனே திருந்துறான். அப்போ இது தன்வினை தொடர், பிறவினை வராது. பாடு பாடப்பட்டது, பாட்டு பாடப்பட்டது. பாடப்பட்டதுன்னு வந்தாலே என்ன வரணும்? செயப்பாட்டு வினைன்னு வரணும். அப்போ இது இல்லை. பணம் காணாமல் போனது, ஆயிற்று போயிற்று போனது, இதெல்லாம் வந்தால் என்ன? செயப்பாட்டு வினை தொடர். அப்போ சரியான இணை எது? இதுதான். எதுக்கும் அடுத்தது பார்த்துடலாங்களா? அப்துல் நேற்று வருவித்தான், விபி செய்வை பண்ணு, இதெல்லாம் வந்தால் என்ன? பிறவினை. இங்கே தன்வினைன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதுவும் இல்லை. அப்போ ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ தேர்டு மட்டும்தான் கரெக்டு. போனதுன்னு வந்தாலே என்ன? செயப்பாட்டு வினை தொடர். அடுத்ததாக கொலையுண்டான். இதெல்லாம் வேறு வேறு எக்ஸாம்ஸில் கேட்கப்பட்ட கேள்வி தான். ஓகேங்களா? ஒரே எக்ஸாமில் கேட்கல, நிறைய எக்ஸாம்ஸில் இந்த கோவலன் கொலையுண்டானே ரிப்பீட் ஆகிருக்கு கேள்வியே. ஓகேங்களா? கோவலன் கொலையுண்டான் என்ன? செயப்பாட்டு வினை வாக்கியம். அடுத்த கேள்வி பாருங்கள், சட்டி உடைந்து போயிற்று. இதுவும் புத்தகத்தில் இருக்கிற அதே டேட்டா தான். போயிற்று வந்தாலே என்ன? ஆயிற்று போயிற்று போனது. இதெல்லாம் செயப்பாட்டு வினைக்கான துணை வினைகள். அடுத்ததாக பாருங்கள், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதல். ராவண காவியம் புலவர் குழந்தையால் எழுதப்பட்டது. பட்டதுன்னு வந்துருச்சு. இதுக்கு மேலே என்ன யோசனை? செயப்பாட்டு வினை வாக்கியம். அடுத்ததாக பாருங்க, செயப்பாட்டு வினை வாக்கியத்தை தேர்ந்தெடு. அமுதா உரையை படித்தால் என்ன வரும்? இது செய்வினையில் வரலாம். அமுதா உரையை படிப்பித்தால், விபி செய்வை பண்ணு, இதெல்லாம் வந்தால் என்ன? பிறவினையில் வரும். இல்லை அடுத்ததா உரை அமுதாவால் படிக்கப்பட்டது. நம்ம எக்ஸாம்பிள் என்ன படித்தோம்? கவிதான்னு படித்தோம். கவிதா உரை படித்தால், உரை கவிதாவால் படிக்கப்பட்டது நம்ம ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோம். இங்கே அப்படியே அமுதான் பேர் மாற்றிட்டாங்க. அப்போ ஆன்சர் பட்டதுன்னு வந்திருக்கு. செயப்பாட்டு வினைனா இதுதான். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் உரை அமுதாவால் படிக்கப்பட்டது. பணம் திருடப்பட்டது, பட்டது வந்தாலே என்ன? செயப்பாட்டு வினை. அடுத்ததாக பாருங்க, செயப்பாட்டு வாக்கியங்களை கண்டு எழுதுக. கவிதா கவிதை எழுதவில்லை. ஓகேங்களா? இது இல்லை. எழுதினாளா, எழுதப்பட்டது. இங்கே பாருங்க, கவிதா கவிதை எழுதப்பட்டது. இது சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகுதானா? ஆகலை. அடுத்த சென்டென்ஸ் பாருங்க, கவிதை கவிதாவால். நம்ம சொல்லியிருந்தோம் எழுவாய் கூட ஆள் என்னும் மூன்றாம் வேற்றுமை உருபு வரும். அப்படி கவிதா என்ற எழுவாயோடு ஆள் என்பது இந்த தொடரில் இந்த வாக்கியத்தில் தான் கரெக்டாக வந்திருக்கு. அப்போ செயப்பாட்டு வினை கரெக்டாக பொருந்திருக்கிற ஆப்ஷன் எதுனா ஆப்ஷன் டி, கவிதை கவிதாவால் படிக்கப்பட்டது. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். உங்களுக்கு கண்டிப்பாக செயப்பாட்டு வினைனா என்னென்னு கிளியர் கட்டான ஒரு ஐடியா கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கிடச்சிருக்கும். சப்போஸ் உங்களுக்கு எழுவாய் அதெல்லாம் தெரியலனா அந்த வீடியோவை இன்னொரு டைம் பாருங்கள். தன்வினை வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்னு புரிஞ்சிடும். ஓகேங்களா? ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். ஓகேங்களா? அந்த கான்செப்ட்டு. ஸோ பார்க்காதவங்க அதை பாருங்கள். பார்த்தவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும், புரியாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. ஓகேங்களா? கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.